அமரன் படம் வந்து ஐஎஃப்எஃப்ஐ இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியா ஃபிஃப்டி சிக்ஸ்த் இயர் நடக்குது அதில் வந்து இந்தியன் பேனரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது இந்தியாவிலேருந்து மூணு என்ட்ரிஸ் மூணு ஃபிலிம் செலக்ட் ஆயிருக்கு அந்த செக்ஷனில் அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில் அதுக்கு போய்ட்டு கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை அண்ட் முதல் படம் ஒரு ஓகே முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமாக நினைக்கிறேன் நான் இதை அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான ஃபிலிம் ஃபெஸ்டிவல் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவல் எவ்ரி இயர் இன்டர்நேஷனல் ஃபில் ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க அதில் ஒரு தமிழ் படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமாக நினைக்கிறேன் அந்த ஜூரிக்கு நன்றி

அது அன்ஃபோர்சின் ரீசன்ஸ்னால் ஏதோ காரணங்கள் இருக்கும் யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிப்பாங்க சாரி அப்கமிங் ஃபில் மேக்கர்ஸ்க்கு என்ன அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு தே ஷுட் ஒர்க் ஹார்ட் ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லோரும் கான்சென்ட்ரேட் பண்ணுறது சரி எஸ்கே அடுத்த படம் போயிட்டுருக்கு